NAMBA SALEM YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் கவிஞர் சே. ஜெயக்குமார். இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சியில் சைக்கிள் கமலத்தின் தங்கை என்னும் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய கதையை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் மிகச்சிறந்த தமிழின் படைப்பாளி, சிறுகதை ஆசிரியர், நாவலாசிரியர். 24 மணி நேரமும் எழுதுவதை மட்டுமே தொழிலாக கொண்ட ஒரு படைப்பாளியாக எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் அறியப்படுகிறார். அவர் ஒவ்வொரு ஊராக பயணம் சென்று நேரில் கண்டு அந்த அனுபவங்களை படைப்புகளாக கொடுத்து வருகிறார். தேசாந்திரி பதிப்பகம் என்ற பதிப்பகத்தை நிறுவி அவர் நூல்களை வெளியிட்டு வருகிறார். சைக்கிள் கமலத்தின் தங்கை என்ற தலைப்பை கொண்ட இந்த சிறுகதை தொகுப்பு அண்மையில் வெளியாகி தமிழ் இலக்கிய உலகில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த சிறுகதை பல்வேறு திருப்பங்களுடன் புதிய யுக்தியோடு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சிறுகதை உங்களுக்கு நான் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேரடியாக கதைக்குள்ளே போவோம். சைக்கிள் கமலத்தின் தங்கை. இப்போ இந்த கதையை பார்க்கும், இந்த தலைப்பை பார்க்கும்போது என்ன தோணும்? இப்போ சைக்கிள் கமலம்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு தங்கை இருக்காங்க, அவங்க தான் அந்த கதையினுடைய நாயகி அப்படின்னு நினைப்போம். ஆனால் உண்மை அப்படி அல்ல. நம்மால் பேரை வச்சே வயசை சொல்கிறான். கமலம் அப்படின்னா ஒரு 60 வயசு இருக்குது அப்படிங்கிறான். குப்பாயி அப்படின்னா 70 to 80 அப்படிங்கிறான். ரொம்ப மாடர்னாக பேர் இருந்தால் வயசு ஒரு சின்ன வயசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி, அது இருக்கட்டும். இப்போ நம்ம கதையில் வரக்கூடிய நாயகன் யாருன்னா நாதன் அப்படிங்கிற ஒரு இளைஞன். நாதன் அப்படிங்கிற இளைஞன் 21 வயசு இளைஞன். அவன் அதிகம் படிக்கலைங்க, 9வது வரைக்கும் தான் படித்தான். நாதனுக்கு திக்குவாய். ஒரு சொல்ல பேசும்போதே அவன் ரொம்ப சிரமப்பட்டு ஏதோ பேசி வைப்பான். அதனால் கேட்குறவங்க வந்து எரிச்சல் அடைவாங்க, சில பேர் வந்து கோவப்படுவாங்க, சில பேர் அவனை கிண்டல் பண்ணுவாங்க. பள்ளிக்கூடத்தில் அவனுக்கு பயங்கர கிண்டல் பண்ணாங்க. அவன் அதை நினைத்து அழுதுருக்கிறான். இதனால் என்ன பண்ணிட்டான், 9வதோட படிப்புக்கு முழுக்கு போட்டுட்டு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலைக்கு சேர்ந்துட்டான். மெடிக்கல் ஷாப் போயிட்டு வந்தான். கிராமத்தில் அம்மா அப்பா இறந்த பின்னாடி அவனுக்கு ஆதரவு எதுவும் இல்லாதனால சென்னைக்கு போயிட்டான். சென்னையில் போய் திருவல்லிக்கேணியில் ஒரு மேன்ஷனில் அறை எடுத்து தங்கி அங்கே பெல்ஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் ஷாப்பில் அவன் வேலை செஞ்சுட்டு வந்தான். மேன்ஷனில் அவனுடைய அறையில் கூட இருந்த இன்னொரு நண்பர் ஒரு இலக்கியவாதி, இளம் இலக்கியவாதி. அவரை தேடி நிறைய இள எழுத்தாளர்கள் வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க. அவங்க வந்து விவாதிப்பாங்க, இலக்கியத்தை விவாதிப்பாங்க, கவிதை விவாதிப்பாங்க, சிறுகதைகளை விவாதிப்பாங்க. இவன் வந்து அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு கவிதையை வந்து எதுக்காக இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளை விவாதிக்கிறாங்க, ஒரு கதையை வந்து இப்படி அக்கு வேற ஆணு வேற பிரித்து மேயிறாங்களே இது ஏன் அப்படின்லாம் இவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் கேட்க மாட்டான். ஏன்னா அந்த மேன்ஷனோட சக ரூம்மேட் வந்து கொஞ்சம் முன்கோபி. அவன் இலக்கியவாதியாக இருந்தால் கூட அவன் ஒரு கோபக்காரனாக இருப்பான், திடீர்னு கோவப்பட்டுருவான். ஒரு முறை அவனுடைய புத்தகத்தில் தேநீர் துளி டீ துளி பட்டுருச்சு, அதுக்காக அவன் மோசமாக திட்டிட்டான். அதனால் இவன் கொஞ்சம் அடக்கியே வாசித்தான். இப்போ வந்து அந்த நண்பன் நிறைய சிற்றிதழ்கள் அவனுக்கு வந்தது. நிறைய சிற்றிதழ்கள் வந்து அவன் அறையில் வச்சுருப்பான். நாதன் என்ன பண்ணுவான், அந்த சிற்றிதழ்களை ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் மெடிக்கல் ஷாப்பில் வச்சு யாரும் வராதப்ப யாரும் பார்க்காதப்ப அது படிக்க ஆரம்பித்தான். அப்படித்தான் அவன் சிறுகதைகளை படிக்க ஆரம்பித்தான். சிறுகதைகளை விட அவனுக்கு கவிதைகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. இவர் எழுத்தாளர் கவிஞர் ஞானக்கூத்தன் அவர்களுடைய கவிதைகளை அவன் விரும்பி படித்தான். அப்போ ஞானக்கூத்தன் அவர்கள் அன்று வேறு கிழமை அப்படிங்கிற ஒரு தொகுப்பை வந்து கவிதை தொகுப்பை வெளியிட்டிருந்தார். அந்த கவிதை தொகுப்பை எடுத்துகிட்டு போய் அதுக்கு அட்டை போட்டு யாரும் பார்க்காதபடி மெடிக்கல் ஷாப்பில் வச்சுட்டான். அந்த மதிய நேரத்தில் யாரும் மருந்து வாங்க வரமாட்டாங்க. அப்போ அந்த கதையை அந்த கவிதைகளை திரும்ப திரும்ப படித்து பார்ப்பான். சில கவிதைகளை படிக்கும்போது அவனுக்கு சிரிப்பு வரும், சில கவிதைகள் ரொம்ப பிடிச்சிருக்கும், சில கவிதைகள் வந்து ஆஹா அப்படின்னு அருமை கொட்ட வைக்கும். அவன் ரசித்து ரசித்து படிப்பான். சிற்றிதழ்களை படிக்க தொடங்கியதிலிருந்து அவனுடைய உலகம் விரிய தொடங்கியது. அவன் இதுவரை கேட்டிராத வார்த்தைகள் சொற்கள் எல்லாம் அவன் வாழ்க்கையில் அறிமுகமாகின. ஆக ஒரு முறை ஒரு மாலை வேளையில் பழைய புத்தக கடையில் புத்தகங்களை வந்து பார்த்துட்டு இருந்தான் நாதன். அப்போ பார்த்தா பக்கத்தில் வந்து ஞானக்கூத்தன் இருக்கார். அவர் ஒரு ஆங்கில புத்தகத்தை புரட்டி பார்த்துட்டு இருக்காரு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அடடா, நமக்கு பிடித்த கவிஞர் இருக்கார், அவர்கிட்ட பேசுவோம், ஐயா உங்கள் கவிதைகளை வந்து நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னு அவனுக்கு ஆர்வம். ஆனால் அவனால் சொல்ல முடியல, வாய் திக்கி வந்து எல்லாம் ஒத்துழைப்பு இல்லை, பேச முடியல. அவர் வந்து ஒரு ஆங்கில புத்தகத்தை பார்த்து புரட்டிட்டார். புரட்டி இந்த புத்தகத்தை வச்சுக்கிறேன்பான்னு சொல்லி ஜிப்பா பாக்கெட்லேருந்து 20 ரூபா எடுத்து கொடுத்தார். உடனே கடைக்காரன் வாங்கிட்டு, ஐயா அந்த கட்டில் புது புத்தகம் இருக்குதுங்க சாமி, அந்த கட்டில் புது புத்தகம் இருக்குது சாமி அப்படின்னா. கடைக்காரன் அவரை ஏன் சாமின்னு கூப்பிட்றான் அப்படின்னு இவனுங்களால் தெரியல, அறிந்து கொள்ள முடியவில்லை, சிறிய வயது. உடனே 2-3 கட்டுகள் இருந்தன, சணல் பையில் போட்டு அந்த கட்டெல்லாம் கட்டியிருந்தாங்க. அதை பிரித்து பார்க்க முயற்சி செஞ்சார் கவிஞர் ஞானக்கூத்தன். அவரால் முடியல. இவன் போய் ஹெல்ப் பண்ணான். ஹெல்ப் பண்ணி இந்த கையை பிரித்து அதுலேருந்து புத்தகங்கள் எடுத்து கொடுத்தான். Thanks அப்படின்னு மெதுவாக சொன்னார். இவன் சிரிச்சிட்டான். ஆனால் எதுவும் பேச முடியல. அவர் வந்து அந்த புத்தக கட்டில் இருக்கக்கூடிய கதைகளில் வந்து ஒரு புத்தகத்தை எடுத்து பார்த்தார். எல்லாம் அட்டை கிழிஞ்சு இருந்து திருவருங்க கலம்பகம் அப்படின்னு அந்த புத்தகத்தை பிரித்து அதில் இருக்கிற பாடலை வந்து வாய் விட்டு படித்து பார்த்தார். உடனே இந்த புத்தகத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அதுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுத்துட்டு இவர் வந்து இறங்கி தெருவில் நடந்து போக ஆரம்பித்தார். எதிரில் ஒரு மாடு வந்தது. அந்த மாடுவை தட்டி கொடுத்தார். அப்படி மெதுவாக நடந்து போனார். அவர் நடந்து போவது என்பது ஒரு ராஜா நகர்வலத்துக்கு போவதைப் போல இருந்தது. ஒருவேளை திருவல்லிக்கேணியில் அப்படி தான் பாரதி நடந்து போயிருப்பானோ? ஒருவேளை இந்த எழுத்தாளரை இந்த கவிஞரை பாரதியோடு மானசீகமாக பேசிக்கொண்டு தான் செல்வாரோ? கவிஞர்கள் எல்லாமே அப்படித்தானோ? கவிதைகளை தான் பின்தொடரணுமா? கவிஞர்களை பின்தொடரக்கூடாதா? நாதன் கவிஞர் ஞானக்கூத்தனை பின்தொடர்ந்து நடந்து சென்றான். ஆனால் நிறைய சந்து, திருவல்லிக்கேணி முழுக்க சந்துகள் சந்துகள் சந்துகள், ரொம்ப ஒரு மக்கள் நெருக்கம் மிகுந்த அந்த பகுதி.
பூனைகள், நாய்கள் இருக்கும், மாடுகள் எதுப்பால் போகும், மக்கள் நெரிசல் அதிகமாக இருக்கும். இரவு நேரத்தில் வந்து சாமி தீப்பந்தத்தை பிடிச்சிட்டு நகர்வலம் கிளம்பிடுவார். நிறைய வயதான மனிதர்கள் அங்கே இருந்தாங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் அங்கே வசித்தார்கள். இப்படியெல்லாம் வந்து அந்த திருவல்லிக்கேணி வந்து நாதனுக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் கவிஞர் ஞானக்கூத்தன் வந்து திருவல்லிக்கேணியில் தான் வசிக்கிறார் என்று தெரிந்தபோது அந்த இடம் அவனுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த ஊர் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு கவிஞர் தான் இந்த உலகத்தை வந்து அழகூட்டுகிறார்கள், இந்த உலகத்தை மதிப்புமிக்கதாக ஆக்குகிறார்கள் என்று அந்த அந்த இடத்தை ரசிக்க ஆரம்பித்தான். அப்போ திடீர்னு நடந்து போயிட்டு இருந்த கவிஞர் ஞானக்கூத்தன் ஏதோ ஒரு சந்தில் போயிட்டார். இவனால் ஃபாலோ பண்ணி போக முடியல. திரும்ப வந்துட்டான். திரும்ப வந்துட்டு ஞானக்கூத்தன் போய் பார்க்கணும் அப்படின்னு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். ஒரு முறை ஆந்திரா மெஸ்ஸில் வந்து இவனுடைய நண்பர்களும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தப்ப எதிர்ப்பால் வந்து கவிஞர் ஞானக்கூத்தன் வந்து இன்னொருவோட பேசிட்டு வந்தார். அப்போ இவனுடைய ரூம்மேட் வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி போய் அறிமுகப்படுத்திட்டான். அப்போ வந்து கவிஞர் வந்து நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே பார்த்தசாரதி கோயில் பக்கத்தில் தான் இருக்கேன், வந்து பாருங்கள். இவன் உடனே ஒரு ஷீட் எடுத்து அவருடைய அட்ரஸ் எழுதிட்டான். அப்போ வந்து நண்பன்ட்ட சொன்னான், நாதன்ட்ட, இவர் பெரிய போயிட்டு அவர் வீட்டுக்கு ஒரு நாள் போகணும். கவிஞர் ஞானக்கூத்தனை பார்த்ததிலிருந்து அவருடைய கவிதைகள் வேறு குரலில் அவனுக்கு ஒலிக்கத் தொடங்கின. அன்று இரவு அவன் வாசித்த போது அந்த குரல், அந்த கவிதை வேறு குரலில் ஒலிக்கத் தொடங்கியது. அவன் அதை மிகவும் ரசித்தான். ஞானக்கூத்தன் கவிஞரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து இவனுக்கு மிகுதியே வந்துருச்சு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை தேய்ச்சி வச்சிருந்த சட்டையை போட்டுட்டு சாயந்தரம் கிளம்பிட்டான். போய் இது பார்த்தசாரதி கோயில் சந்தில் போனால் எங்கே இருக்குன்னு தெரியல. அப்போ வந்து அங்கே ஒரு சந்தில் இருக்க ஒரு கடையில் கேட்டான், கவிஞர் ஞானக்கூத்தனுடைய வீடு இதுதானா? அப்படி ஒருத்தர் யாருமே இல்லைப்பா அங்கே அப்படின்ட்டாங்க. இல்லை, அவர் என்ன போயிட்டு சினிமாவுக்கு பாட்டு எழுதுறா? இல்லை இல்லை, யாருமே தெரியலன்ட்டாங்க. அப்புறம் திகைச்சு நின்று கொண்டிருந்த போது ஒரு சந்துலேருந்து ஒரு பொண்ணு வேகமாக சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்தா. அந்த பொண்ணுக்கு ஒரு 10-12 வயசு இருக்கும். பச்சை கலரு கவுன் போட்டிருந்தா, ரெண்டு ரெட்டை சடை, ஒல்லியான ஒடிசலான தேகம். அந்த பொண்ணு வந்த வேகத்தில் சைக்கிள் கற்றுக்கிட்டு இருக்கா போல இருக்கு. வந்த வேகத்தில் ஒரு செவுத்துல மோதி கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்து எந்திரிச்சு, எத்தனை முறை உனக்கு சொல்லியிருக்கேன் இப்படி நீ அடி வாங்கலாமா அப்படின்னு சைக்கிளை தொடச்சிட்டு நின்றுருந்தான். இதை பார்த்தோன்னா நாதனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. அடிபட்டுருச்சாமா அப்படின்னு போய் திக்கி திணறி கேட்டான். இல்லை அங்கிள், அடியெல்லாம் படலை. இந்த சைக்கிள் ஒன்றுதா? இந்த சைக்கிள் என்னது இல்லை அங்கிள், எங்கள் அக்காவுது. உங்கள் அக்கா யார்? உங்கள் அக்கா பேர் என்ன? எங்கள் அக்கா பேர் சைக்கிள் கமலம். ஓ, சைக்கிள் கமலம்ங்கிற பொண்ணு இந்த ஊரில் இருக்காங்களா? இங்கே இருக்காங்களா? அதை தான் கவிஞர் எழுதியிருக்காரா அப்படி இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் நீங்கள் யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அங்கிள்? நான் வந்து கவிஞர் ஞானக்கூத்தன் வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்படிலாம் யாருமே இங்கே இல்லை. எனக்கு இந்த தெருவில் எத்தனை காகங்கள் வருது, எத்தனை குருவி வருது, எல்லாமே நான் கணக்கு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் சொல்கிற யாருமே இல்லை.
இல்லை இல்லை, அவர் ஜிப்பா போட்டிருப்பாரா? ஆமாம் ஜிப்பா. ஐயோ அங்கிள், அவர் பேர் ஞானக்கூத்தன் இல்லை, அவர் பேர் ரங்கநாதன், தோ அவர் வீடு அதோ அங்கே இருக்கு பாரு அப்படின்னு காட்டிட்டு அந்த பொண்ணு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டா. நாதனுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்போ கவிஞர் வந்து இருக்கிற ஒரு பொண்ணை பற்றி தான் கவிதை எழுதியிருக்காரு. சைக்கிள் கமலத்தின் தங்கை அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கார், அந்த தொகுப்பில் இருக்குது. அவங்க ஆச்சரியமாக இருந்தது. இவன் போனால் அவர் இருந்தார். கதவை திறந்து சின்ன வீடு, அறை, ஒரு மேஜை, அதில் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருக்காரு, தண்ணி சொம்பு இருக்குது. போய் முக்காலியில் உட்காந்துட்டான். அப்புறம் அவர் வந்து சிரிச்சிட்டே பார்த்தாரு. ஒரு பெரிய கவிஞரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு போயிட்டான். ஆனால் என்ன பேசுறதுன்னு தெரியல அவர்கிட்ட. அதனால் தலை குனிஞ்சுன்னான். உடனே கவிஞர் ஞானக்கூத்தர் சொன்னார், உங்களை நான் பழைய புத்தக கடையில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சிரித்தார். உங்கள் பேர்? ரைட். நீங்கள் கவிதை எழுதுவீங்களா? நான் கவிதை எழுத மாட்டேன், கவிதை படிக்கிறதோடு சரி. ஊர் திருப்புல்லானி. ஊர் அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஞானக்கூத்தன் சொல்கிறாரு. கவிதைங்கிறது மிக அருமையான வடிவம். தமிழில் பக்தி இலக்கியத்துக்கு அடுத்தது கவிதை தான் மிகப்பெரிய வீச்சு அடைஞ்சது. தமிழ் வாசகன் சாதாரணமாக ஒரு கவிதையை ஒத்துக்க மாட்டான். அது மிகச்சிறந்த கவிதை இருந்தால் தான் அவன் ஏற்றுப்பான். கவிதை வந்து யோர்க்கா அப்படிங்கிற ஒரு எழுதின கவிதைகளை நான் படிச்சுட்டு இருக்கிறேன் அப்போ ஆங்கிலத்தில். அவன் அரசாங்கத்தை எதிர்த்து கவிதை எழுதினான், அதனால் அவனை சுட்டு கொன்னுட்டாங்க. தமிழில் கூட ஒரு புலவர் எழுதியிருக்காரு, ஆற்றிலேருந்து சுறா மீன்களை எல்லாம் ஆறு, இந்த கடலிலிருந்து சுறா மீன்களெல்லாம் கடல் வந்து நிலத்தில் போட்டுட்டு நிலத்தில் இருக்கிற ஒரு பூமாலையை கடல் எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னு ஒரு சங்ககால கவிதை இருக்குது. அதுதான் கவிதை. கவிதை என்பது இந்த மாதிரி கற்பனையான விஷயங்களை வந்து இயற்கையாக சொல்வது தான். கவிஞனுக்கு உண்மையான வயசு என்னன்னு தெரியுமா? உன் வயசு என்னப்பா அவர் கேட்டார். ஐயா, என் வயசு 21ங்க. உனக்கு தெரியுமா, கவிதை வாசனுடைய வயசும் 21 தான். அந்த வயசில் எல்லாரும். அப்புறம் எழுத்தாளர் ஞானக்கூத்தன் சொன்னார், நம்ம கடற்கரைக்கு போகலாமா அப்படின்னு இருவரும் எந்திரிச்சு நடந்து போனாங்க. திருவல்லிக்கேணி வீதிகளின் வழி நடந்து போனாங்க. சந்து, ஏகப்பட்ட சந்து, சந்து சந்து நிறைய சந்துகள் இருக்குது. அந்த சந்துலலாம் வந்து முருகன் படத்தை வரைஞ்சிருக்காங்க, சாமி படத்தை வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா அந்த சந்தில் யாரும் வந்து மூத்திரம் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி கவிஞர் வந்து சிரித்தார். இது வந்து அந்த கவுன்சிலரோட ஒரு ஐடியா அப்படின்னு சொன்னார். நடந்து போயிட்டே இருந்தாங்க. திருவல்லிக்கேணி தெருக்கள் ரொம்ப நெருக்கம், ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அப்போ அவருடைய அந்த ஒரு கவிதை வந்து ஞாபகம் வந்தது. குழந்தையும் மாடும் எதிர்படா தெருக்கள் எந்த ஊரிலும் இல்லவே, எந்த ஊரிலும் இல்லவே இல்லை. குழந்தையும் மாடும் எதிர்படா தெருக்கள். நடந்து போகிறப்ப குழந்தையும் எதிர்படும், இல்லை மாடுகள் எதிர்படும். சாவகாசமாக மாடு நடந்துட்டு போயிட்டுருக்கு. அப்போ அந்த காட்சியை வந்து அந்த கவிதை வந்து ஞாபகத்துக்கு வந்தது. இருவரும் போய் கடற்கரையில் உட்காந்தாங்க.
அப்போ லேசாக இருள் கவியை தொடங்கி இருந்தது. அவர் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருந்தார். தமிழ் இலக்கியத்தை பற்றி பேசினார், கவிதைகளை பற்றி பேசினார். நானே ஒரு ஞான சூன்யம், என்கிட்ட இந்த விஷயங்களே சொல்கிறாரே அப்படின்னு அவன் ஆச்சரியமாக பார்த்தான். சில நேரங்களில் வந்து கடல் அலையை உற்று பார்த்தார். அந்த சத்தத்தை ரசித்து மறுபடியும் தன்னுடைய இலக்கிய தலைப்புக்கு வந்துட்டார். பேசிகிட்டே இருந்தார். அப்புறம் வந்து அவரை வந்து தொட்டு வணங்கணும் போல் இவனுக்கு இருந்தது. இப்போ கைகளை தொட்டான். அப்போ சரி, பசிக்கிற நேரம் ஆயிடுச்சு, கிளம்புவோமா என்று அவர் சொன்னார். இருவரும் இருந்து நடந்து வந்தாங்க. என்கிட்ட நிறைய புத்தகங்கள் இருக்குது, உங்களுக்கு என்ன புத்தகம் வேணுமோ கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டே வந்தார். அப்படி வரும்போது அந்த நாதனுடைய தோளில் தன் கையை போட்டுட்டார். அது வந்து ஒரு தந்தையும் மகனும் நடந்து வருவதைப் போல் ஒரு வாத்சல்யமாக இருந்தது. வீட்டுக்கு வந்தோன்னே அவர் வேகமாக வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டார். அப்போ ஒரு மன இறுக்கமாக இருந்தது. இது வரைக்கும் ரிலாக்ஸாக இருந்தவர் இப்போ மன இறுக்கமாயிட்டார். வரேன் ஏன்னு சொல்லிட்டு இவன் நடந்து தன்னுடைய அறைக்கு திரும்பி வந்தான். அப்போது ஒரு வாசகனாக இருப்பது இவ்வளவு கௌரவமானதா, இவ்வளவு மதிப்புமிக்கதான்னு யோசிச்சு பார்த்தான். தான் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், என்ன வேலை பார்க்குறோம், எதையுமே ஒரு எழுத்தாளர் கேட்கல. ஆனாலும் தன்னை இவ்வளோ மதித்து இவ்வளவு அன்பாக இவ்வளோ மரியாதையாக பழகினாரே என்பது அவனுக்கு மனதுக்கு நிறைவாக இருந்தது. அப்போ இந்த ஈரோடு நடந்து வந்திருந்தான். சாலை ஓரத்தில் ஒரு மாடு பேப்பரை சாப்பிட்டுட்டு இருந்தது. உடனே இவனுக்கு கவிதை வந்துருச்சு. அவருடைய கவிதை, குழந்தையும் மாடும் எதிர்படா தெருக்கள் எந்த ஊரிலும் இல்லவே இல்லை, எந்த ஊரிலும் இல்லவே இல்லை, குழந்தையும் மாடும் எதிர்ப்பு தெருக்கள், வரிசையாக கப்ப கப்பன்னு அந்த கவிதை முழுக்க ஒப்பிச்சான். எந்த இடத்துலையும் திக்கலை, எந்த இடத்துலையும் திணறல. உடனே அந்த மாடு பார்த்து, என்னடா இந்த இருட்டில் இப்படி ஒரு மனிதன் வந்து கவிதையை சொல்லிகிட்டு இருக்கானேன்னு அவனை பார்த்து அதிசயமாக அந்த மாடு பார்த்தது என்று அந்த கதையை முடிச்சிருப்பார். ஆக ஒரு வாசகனுக்குள்ள மரியாதையை இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். ரெண்டாவது, இதில் ஒரு சின்ன விஷயம் விடுபட்டு போயிடுச்சு, அதை இப்போ சொல்லிடுறேன். அப்புறம் என்னுடைய வீட்டை எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்பார் ஞானக்கூத்தன். அதுவா, சைக்கிள் கமலத்தனுடைய தங்கச்சி தான் உங்கள் வீட்டை சொன்னாங்க அப்படின்னு நான் என்னது, சைக்கிள் கமலத்தனுடைய தங்கையா? சைக்கிள் கமலம் தங்கனுங்க யாரும் கிடையாது, அது வந்து என் கவிதையில் வர்ற பொண்ணு அப்படிம்பார். உடனே நாதனுக்கு குழப்பமாயிரும். இல்லையே, அந்த பொண்ணு சொன்னாலே இது கவுன்லாம் போட்டுட்டு அவங்க தாங்க உங்கள் வீட்டை காட்டுனா, கவிதையில் தான் அந்த பொண்ணு வருது, இந்த ஊர் இந்த தெருவில் எனக்கு தெரிஞ்சு யார் வீட்லேயும் குழந்தைகளே இல்லை அப்படி. இவனுக்கு குழப்பமாயிருச்சு. என்னடா கவிஞர் நம்ம சோதிக்க எப்படி சொல்கிறாரா அப்படின்னு, உண்மையிலேயே சைக்கிள் கமலம் இருக்காளா இல்லையா அப்படின்னு கேட்டேன். சைக்கிள் கமலம் ஒரு 18-19 வயசில் ஒரு பெண் கிராமத்தில் இருந்தா. ஆனால் அவன் பேர் கமலம் இல்லை, கமலம்னா தாமரை. ஏன் அவள் வந்து சைக்கிள் தான் ஓட்டிகிட்டு இருக்கணுமா, ஒரு வீணையை கூட வச்சிருக்கூடாதா?
அந்த பெண் வந்து ஒருத்தி அப்படி இருந்தா கிராமத்தில் அப்படின்னு அவர் அந்த பழைய நினைவுகளை வந்து ஆழ்ந்துட்டார். இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இப்போ கவிஞர் ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டார், இருக்குது நம்ம நேரடியாக அந்த பொண்ணை பார்த்தோம், அவர் இல்லைன்னு சொல்கிறாரே அப்படின்னு அந்த நினைவுகளை வந்து ஆழ்ந்துடுறான். அப்போ வந்து வரும்போது அவருடைய கவிதையை சொல்லி இந்த கதையை வந்து முடிக்கிறார். ஆக ஒரு சிறுகதையில் ஒரு கவிஞருடைய பெருமைகளையும் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் மிக தெளிவாக மிக அழகாக வாசிக்க வாசிக்க விறுவிறுப்பாகவும் அழகாகவும் கொண்டு போகிறார். அதனால் சைக்கிள் கமலத்தின் தங்கை என்ற தலைப்பை கொண்ட இந்த சிறுகதை வந்து தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு மிக நல்ல வரவு. எனவே இந்த கதை தொகுப்பில் உள்ள அத்துணை கதைகளையும் நாம் வாசிப்போம், எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நாம் வரவேற்பை கொடுப்போம் என்று இந்த இனிய தருணத்திலே NAMBA SALEM நேயர்களாகிய உங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.